நானும் ஆ வடிவுகரசி ஆண்டியும் சண்டை போட்டுக்கிற ஷாட். எல்லா டயலாகும் எனக்கும் அவங்களுக்கும் தான். இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளோ தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் அத்தை அப்படிலாம் வேற சொல்லணும். ஸோ எந்த ஊரு எந்த ஊருன்னு எல்லாம் மிக்ஸ் ஆகி, ஆண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி.
ஆ.
ஆண்டி சொல்லுவாங்க, ஏன் பயப்படுற? அதெல்லாம் பயப்படாத, நல்லா அப்படியே பார்த்து சும்மா டான் டான்னு சொல்லு, நல்லா தானே வருது உனக்கு, தமிழ் பொண்ணு தானே நீ, நல்லா சொல்லு அப்படிலாம் சொல்லுவாங்க. அண்ட் சாரிலாம் எனக்கு கட்ட வராது. ஃபுல் டைம் அந்த மூவில சாரீஸ் தான்.
யா, அந்த வீட்டுக்கு போன அப்புறம் ஃபுல்லா சாரி தான் இல்லையா?
ஆமா, ஃபுல்லா சாரீஸ் தான். ஸோ ஒரு பத்தாயிரம் பின் இருக்கும் அந்த சாரீஸ்ல. ஸோ அது அது வேற பயம், ஃபாஸ்ட்டாக நடந்தால் சாரி விழுந்துருமா அப்படிலாம் பயம். அதெல்லாம் வடிவுகரசி ஆண்டி சொல்லி கொடுப்பாங்க, இப்படி தான் நிற்கணும், சாரி கட்டினா இப்படி தான் உட்காரணும், சும்மா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, மைண்டை வந்து உன் சாரி விட்டு எடு, அப்படியெல்லாம் நிறைய ப்ராக்டிக்கல் டிப்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு சீனில் மீன் கட் பண்ணுற சீன் ரேணுகா பண்ணாங்க அது. அந்த மீன் கட் பண்ணுற சீன் வந்து நான் வந்து அந்த மீன் எடுத்து தூக்கி போடணும். எனக்கு அப்படியே கண்ணிலலாம் தண்ணி வந்துருச்சு. மீனை தொடணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது. ஐயோ நான் மீனெல்லாம் தொட மாட்டேன் சார், எனக்கு வராது சார், என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு. அவங்க தாங்க கட் பண்ண போறாங்க, நீங்க மீன் எடுத்து தூக்கி தான் போடணும்.
எடுத்து.
இல்லை அது கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி I was I was such a kid அப்போ. எப்படி என்னை நம்பி அந்த ரோல்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல.